என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
நாய்கள் வளர்ப்பது எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த நாய்கள் வந்து பல்வேறு வகைப்படும். நிறைய வந்து அந்த நாய்களோட ப்ரீட்ஸோட பேர்கள், நிறைய வகையான நாய்களும் நமக்கு தெரியும். அது அழகு சாதனமாகவும் ரொம்ப அழகுபடுத்தியும் அந்த நாய்களை கொஞ்சியும் கொலாவுறது நம்ம வீடியோக்களில், அதுவும் யூடியூப்பில் யூடியூப்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த மாதிரி நாய்களில் நிறைய நாய்கள் தற்போது ஒன்றிய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வெளிவந்திருக்குது. இருபத்தி மூணு வகையான நாய்கள். இது இல்லாமல் இந்தியாவை சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு நாலு நாய்களும் இருக்குது. அந்த நாய்களும் பேன் செய்யப்படணும் அப்படின்னு நம்மளோட கோரிக்கையும் வைக்கிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். கடைசி அந்த நாலு நாய்கள் யார் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போது தடை செய்யப்பட்ட நாய்கள் ஏன் தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வயதானவர்களையும் வழிபோக்கன்களையும் கடித்து கடியோடு போகாமல் தானே வந்து ஒரு சிங்கம் புலி போன்ற கொன்ற நாய்கள் பல உண்டு. இந்த மாதிரி மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற நாய்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கி வெளிவிட்டிருக்குது. என்னென்ன நாய்கள், அது என்னென்ன வகையான நாய்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் அமெரிக்க நாட்டை சேர்ந்த பிட்புல் டெரியர், அடுத்து ஜப்பான் நாட்டை சேர்ந்த Tosa Inu, American Staffordshire terrier, Brazil சேர்ந்த ஃபிலா பிரசிலேரியோ, அர்ஜென்டினாவை சேர்ந்த டோகோ அர்ஜென்டினோ, அமெரிக்க நாட்டை சேர்ந்த பிட்புல் போன்ற இதுவும் வந்து புல்டாகுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த புல்டாகில் நிறைய வகைகள் இருக்குது. இது எல்லா வகைகளும். போசி போயல் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரேசில் சேர்ந்த நாய் தான். கண்கள், இந்த கண்கள் டாகு தான் பார்த்திங்கன்னா இந்திய பாரம்பரியமிக்க நாய்கள். இந்தியாவில் வந்து ராஜாக்கள் இந்த நாய்களை வச்சு போர் செய்ததாக பல இடத்துல நம்ம கல்வெட்டுகளை பார்க்க முடியும். அந்த மாதிரி இந்த நாய்களை வந்து கண்களையும் வந்து பேன் பண்ணியிருக்கிறாங்க இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ அந்த கண்கள் நாய்கள் எங்கே அதிகமாக இருக்குதுன்னா ஆப்கானிஸ்தான்லேயும் பாகிஸ்தான்லேயும் இதை அதிகமாக வளர்க்குறாங்க. நாய்களை வச்சு சண்டை பயிற்சி, சண்டை இப்போ எப்படி கோழி சண்டை மாதிரி நாய்களை வச்சு சண்டை செய்கிறதுக்காக இதை வளர்க்கப்படுறாங்க. இதையும் பேன் பண்ணியிருக்காங்க. Central Asian shepherd dog, Caucasian shepherd dog, இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சென்ட்ரல் ஆசியன் செப்பர்ட் டாகும் காக்கேசியன் செப்பர்ட் டாகும் ஈக்குவல் ஒரே மாதிரி தான் இருக்கும். சவுத் ரஷ்யன் செப்பர்ட் டாக் இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். செப்பர்ட் டாக். சர்பலனைல் அப்படின்னு ஒரு டாக், த்ரோன் ஜாக் த்ரோன் ஜாக் அப்படின்னு ஒரு நாய், அந்த நாயும் பேன் பண்ணியிருக்காங்க. ஜப்பானீஸ் அகிதா மாஸ்டிஃப்ஸ், இந்த மாஸ்டிஃப் நாய்களில் நெப்போலியன் மாஸ்டிஃபு, புல் மாஸ்டிஃப், இந்த மாஸ்டிஃப் அப்படிங்கிற வர்ற எல்லா பிராண்டுகளும் எல்லா நாய்களுடைய பெயர்களில் வர அந்த எல்லா இனங்களும் பேன் தான். ராட்வெய்லர் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச நாய். அதுவும் ஸ்பெஷலாக வந்து இந்த கேரள மக்கள் இந்த நாய்களை ரொம்பவும் பிரியத்தோட தங்களுடைய பண்ணைகளில் வளர்ப்பது உண்டு. ராட்வெய்லர் ரொம்ப சாதுவான நாயாக இருக்கும். ஒரு சில சமயங்களில் இது காட்டக்கூடிய ஆக்ரோஷமானது யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அது வந்து ஒருவரை மட்டுமே ஓனராக கருதக்கூடிய நாய்கள் இந்த நாய். டெரையர் டெரையர் அப்படின்னா அந்த டெரையர் நாய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன குட்டி நாய்கள், அழகாக பொம்மை மாதிரி இருக்கிற சின்ன சின்ன குட்டி நாய்கள், அந்த நாய்கள் எல்லாத்தையும் டோட்டலாக பேன் பண்ணியிருக்காங்க. ரொடிசியன் ரிட்ஜ்பேக் அப்படின்னு ஒரு நாய், அந்த நாயும் பேன் பண்ணியிருக்காங்க. வூல்ஃப் டாக், இந்த வூல்ஃப் டாக் என்ன என்ன இருக்குது? வூல்ஃப் டாக்கு அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னா இல்லை. வூல்ஃப்னா நரிகளை சாராம்சமாக கொண்ட நாய்கள் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ ஹஸ்கி, அலாஸ்கன் மேலமவுண்ட், இந்த மாதிரி நாய்கள் எல்லாமே வந்து அந்த உல்ஃப் டாக் குரூப்ஸை சார்ந்தது. இது எல்லாமே பேன் தான். ஹஸ்கீஸை வந்து அதிகமாக அந்த பெண்கள் வந்து அது பொம்மை மாதிரி இருக்குது, அதுவும் அதிகமாக கூச்சலிட்டு சத்தம் போட்டு யாரையும் தொந்தரவு செய்யாத நாய்கள் அது. அதுக்கு குலைக்கிறதுன்றது பெருசாக குலைக்காது அந்த நாய், அதிசயம் குலைக்கிறது. ஒரு மாதிரியான ஒரு ஊளையிடும், அது வந்து ஒரு கேட்கறதுக்கு பொம்மை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் அதை நிறைய பேர் வாங்கி வளர்த்துறது உண்டு. காஸ்ட்லியான நாய் கூட. அப்புறம் கெனாரியோ, இந்த கெனாரியோ நாய்கள்லாம் வந்து நம்ம நாட்டில் இருக்கான்னு தெரில, பட் ஆனால் நான் பார்த்ததும் இல்லை யாரும் வளர்த்து அந்த நாய்களை பேன் பண்ணியிருக்காங்க. ஆக்பாஷ், ஆக்பாஷும் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் நாய் இருக்குது, வடநாடுகளில் அதிகமாக இருக்குதா நான் கேள்விப்பட்டேன். இந்த நாய்கள் ரொம்ப ஆக்ரோஷமான நாய்கள், இதையும் பேன் பண்ணியிருக்காங்க. மாஸ்கோ காட் டாக், மாஸ்கோவில் காட் டாகாக வளர்க்கப்படுகிற நாய், அது இந்தியாவில் ப்ரீட் பண்ணி இன்றைக்கி அதை சந்தைப்படுத்திட்டு வராங்க. ரொம்ப ஆக்ரோஷமான நாய். இந்த நாயையும் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இது வந்து மற்றவர்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்கும். ஏன்னா அறியப்படாத நபர்கள் உள்ளே வந்துட்டால் அவங்களோட கதை முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான நாய் இது. இதையும் பேன் பண்ணியிருக்காங்க. கேனி கார்சா, இந்த நாயும் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இது அர்ஜென்டினாவை சார்ந்த ஒரு நாய். அப்புறம் பேண்டாக், இந்த பேண்டாக் பேரே பேண்டாகு, ரொம்ப சீக்கிரமாக கோவ கோவப்படக்கூடிய நாய். சாந்தம்ன்றது என்னன்னு தெரியும், எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக இருக்கிற அந்த நாய் இது. இப்போ இந்த இருபத்தி மூன்று இப்போ இந்த இருபத்தி மூன்று நாய் வகைகளும் மக்களுக்கு இடையூறு செய்வதனால ஒன்றிய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ள நாய்கள். இதே மாதிரி மக்களுக்கு இடையூறு செய்கிற ஒரு நாய்களும் இருக்குது. இந்தியாவில் நாய்கள் தடை செய்யப்பட வேண்டிய நாய்கள் இருக்குது. அது Modi mastiff, Amit Shah bulldog, Adani terrier, Ambani shepherd. இந்த நாலு வகையான நாய்களும் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட வேண்டிய நாய்கள். இந்திய வகை நாய்களெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நாயையும் குறிப்பிடணும். அது வந்து நம்ம சீமான். ஒன்றிய அரசாங்கம் இருபத்தி மூணு நாய்களையும் தடை பண்ணது. அதே மாதிரி இந்த மீதி மீதி இருக்கிற நாலு நாய்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் பேன் செய்வோம் அப்படிங்கிறதோட நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.